தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் 25. ஞாயிறு பள்ளி இடுகாடு. கோடை காலத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் தாத்தா சொன்னார், நீ எனக்கு ஏதேனும் கற்றுத்தர வேண்டிய காலம் வந்துவிட்டது என்றே தோன்றுகிறது. மிக நெடுங்காலமாக இது ஒரு பக்க விவகாரமாகவே இருந்து வருகிறது. எனக்கு தெரியாதது ஏதாவது உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாதது ஏதாவது இருக்கிறதா என்று நான் எதிர்த்து கேட்டேன். முரட்டுத்தனம் பண்ணாதே, நான் உண்மையாகவே கேட்கிறேன் என அவர் கண்டித்தார். நானும் அப்படியேதான். எனக்கு தெரிந்த ஒவ்வொன்றையும் நீதான் கற்பித்தாய் என்றேன். நான் அப்படி சொல்லவே மாட்டேன். வயது முதிர்ந்த விசித்திர பேர்வழி கூட ஒரு சிறு பையனிடமிருந்து எவ்வளவு விஷயங்களை கற்க முடியும்? ஆனால் நீ சிறு பையன் என்கிற நிலையை தாண்டி வந்துவிட்டாய். நீ ஒரு வாரத்திற்கு ஒரு அடி வளர்வதாக எனக்கு தோன்றுகிறது என்றார் தாத்தா. எந்நேரமும் எனக்கு மிகுந்த பசி இருப்பதாகவே தோன்றுகிறது என்று சிரித்தபடி நான் ஒப்புக்கொண்டேன். எப்படியோ ஏனோ நான் திருப்தியாக சாப்பிடுவதற்கு போதுமானது ஒருபோதும் கிடைப்பதில்லை. என் குடலில் கீரிப்பாம்பு இருக்கும் என்று நினைக்கிறாயா? அது சாத்தியம் என்று எண்ணவில்லை. உங்கள் இருவருக்கும் போதுமான தீனி நீ தின்ன முடியாது. வேடிக்கை பண்ணுவதை விட்டுவிட்டு எனக்கு ஒன்று கூறு. நான் உனக்கு போதித்த எல்லா விஷயங்களிலும் உன்னிடம் அதிகமாக பதிந்துள்ளது எது? நிஜமாகவா? நிஜமாகத்தான். நீ சிரிப்பாய். நான் சிரிக்க மாட்டேன். எப்போதாவது சிரித்திருக்கிறேனா? அதாவது சந்தர்ப்பம் தவறி. சரிதான் ஐயா. நன்னயம். நன்னயமா? ஆமாம் ஐயா. உன்னை பற்றிய இதை நீ அறிந்திருக்கவே மாட்டாய் என்று நான் பந்தயம் கூறுவேன். நாம் சேர்ந்து செய்த ஒவ்வொன்றும் நன்னயத்தை தான் அடிப்படையாக கொண்டிருந்தது. தாத்தா சீட்டியடித்தார். நல்லது, நாசமா போச்சு என்றார். தன் குழாயை பற்ற வைத்தார். தொடர்ந்து சொல்லு. நான் ஞாயிறு பள்ளிக்கூடம் போல் தொனிக்க விரும்பவில்லை. ஆனால் நீ ஞாயிற்று பள்ளி மாதிரி என்றுமே தொனிக்க முடியாது. அதற்கு போதுமான நேரத்தை நீ அதில் செலவிடவில்லை. நீ தொடர்ந்து பேசும் முன் பையன்களை பற்றி நான் கற்ற ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லுகிறேன்.
அதன் புதைபொருள் முக்கியத்துவம் கருதி இடுகாட்டுக்குப் போவதற்காக ஞாயிறு பள்ளிக்கு மட்டம் போடுகிறேன் என்று சொல்லும் ஒரு பையன் என்றுமே குணப்படுத்த முடியாத பொய்யனாக வளருவான் அல்லது தீர்க்க தரிசனம் பெற்று பெரியவனாவான். சரி சொல்லு. அது இனிமையான நாள். நான் இடுகாடுகளை விரும்புகிறேன். ஞாயிறு பள்ளியை விட அதிகமாகத்தான். அவை உற்சாகம் தருபவை. ஆனால் நீ இன்னும் கவனித்து கேட்க விரும்பினால் நான் சொல்வதற்கிருந்தது இதுதான். வேறொருவன் நாயை பார்த்து ஒருபோதும் கத்தக்கூடாது என்று நீ எனக்கு கற்பித்தாய். சுயநலத்தோடு ஒரு பறவையை சுடக்கூடாது என்று கற்பித்தாய். நானும் ஒரு மனிதன்தான் என்று நினைக்காதவன் எவனும் இல்லை என்று கற்றுத்தந்தாய். முக்கியமாக பிளாரன்ஸ் அத்தை, Hendricks, Albert Gray, Mary Millett, Abernathy McCoy போன்ற நீக்ரோ மக்களை பற்றியே எண்ணுகிறேன். தங்கள் காடைகளை சுடுவதற்கு நம்மை அனுமதித்தோடு அவர்கள் வீட்டு பக்கத்தில் நாம் திரியும்போது நம்மிடம் அன்பு காட்டினார்களே, அவர்களை பற்றித்தான். ஆமாம் ஐயா, தயவு செய்து நன்றி அம்மா என்று கூறுவது, தொப்பியை அகற்றி தலை வணங்குவது, காலை பின்னுக்கிழுப்பது, சாப்பாட்டு மேஜையில் குழந்தைகள் காணப்பட வேண்டுமே தவிர கேட்கப்படுதல் கூடாது என்ற விஷயங்கள் பற்றி நான் பேசவில்லை. எவரிடமும் மட்டனாய் அன்றொரு நாள் துறையில் வைத்து தாடையில் ஓங்கி குத்தி கீழே தள்ளினாயே ஊறுகாய் படகு வில்லி, அவர்களிடம் கூட நீ கேவலமாக ஒருபோதும் நடந்ததில்லை என்பதையே குறிப்பிடுகிறேன். தாத்தா மெதுவாக முணுமுணுத்தார். அது ஒரு விதமான நாள். ஒருவன் தனது கோபத்தை மிஞ்சிவிடக்கூடாது. ஆனால் நான் அவனை அதே துறையிலிருந்து மறுபடியும் குத்தி தள்ளுவேன். மன்னிக்கவும், மேலும் தள்ளுவேன். வெண்டல் நியூட்டனோடு நான் சண்டை போடவில்லை என்பதற்காக நீ என்னை ஒரு தடவை சவுக்கால் அடித்தாயே, நினைவிருக்கிறதா? இருக்கிறது. நான் உனது பின்புறத்தில் நல்லபடி சூடு கொடுத்தேன். அதை நான் மீண்டும் செய்வேன். ஏனென்றால் நீ எழுச்சி பெற்று வெண்டல் நியூட்டனின் உடம்பிலிருந்து கருப்பை உரித்து விட்டாய். அதன் பிறகு நீ கோழையா இல்லையா என்று கவலைப்படாமலே நீங்கள் நல்ல நண்பர்கள் ஆகிவிட்டீர்கள். உரிய சந்தர்ப்பத்தில் பின்புறம் கொடுக்கப்படுகிற உதைக்கு ஒரு விசேஷ முக்கியத்துவம் உண்டு. அதன் இடத்தையும் அதன் காலத்தையும் பொறுத்து ஒவ்வொன்றும் அதன் முக்கியத்துவத்தை பெறும்.
ஏசுவதும் இதில் அடங்கும். நாம் சில வேளை ஏசுகிறோம், சில வேளை ஏசுவதில்லை, சில வேளை சண்டையிடுகிறோம், சில வேளை சண்டையிடுவதில்லை. உனது புள்ளிகளை எப்பொழுது பொறுக்குவதற்கு என்பதை நீ அறிந்தாக வேண்டும் என்றார் தாத்தா. உன் புள்ளிகளை எப்பொழுது பொறுக்குவது என்று உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது. நீ அதை தொட்டுவிட்டாய் என்று நான் கருதுகிறேன். நன்னயம்தான். வினயம் மீறப்படுமானால் எவரேனும் நீ அல்லது மற்றவன் தவறி நடந்தால் அதனால் சண்டை, வாய்வீச்சு அல்லது கைவீச்சு தேவைப்படுகிற போது. நீ எனக்கு கற்பித்தவைகளை எல்லாம் நான் உன்னிடம் சொன்னால் நீ குழப்பமுறுவாய். அது ஒரு பிரசங்கம் போல் ஒலிக்கும் என்று நான் கூறினேன். என்னிடம் சொல்லாதே. அவை உனக்கு மன அமைதி அளிக்குமெனில் நீயே அவற்றை பற்றி எண்ணு. இந்த பேச்சை எடுத்ததற்காக நான் வருந்துகிறேன். ஒரு துப்பாக்கியால் உன் பாதத்தை நீ சுட்டு கொள்ளாதிருக்க உன்னை தயார்படுத்துவதோடு நீ உயர்ந்த குணவானாக இல்லாமல் உன்னை பயிற்றுவிக்கவும் நான் ஆசைப்பட்டேன். பெருந்தன்மையால் நம் நாடு பாதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் வேறு யாரையாவது சீர்திருத்தவே ஆசைப்படுகிறார்கள். நடுக்கத்துக்கும் நோவுகளுக்கும் மாற்றாக நான் அவ்வப்பொழுது கொஞ்சம் குடிக்கிறேன். ஆனால் உன் பாட்டி அவளுக்கு நோய் என்று அவளே எண்ணிக்கொண்டாள். அவளும் சிறிது குடிக்கத்தான் செய்வாள் என்றாலும் அது பாபகரமானது என்று கருதுகிறாள். ஆனால் நான் விளையாட்டாக குடித்தால் அது தவறு, இது தானாகவே அமையும், வேடிக்கையாக உள்ளது, எதுவும் ஏன் தவறாக வேண்டும் என்பதற்காக உண்மையில் காரணம் ஒன்றுமில்லை. ஆனால் பெண்கள் விசித்திர பிறவிகள். அவர்களை மனிதத்தன்மை பெற்றவர்கள் என்று குறிப்பிடுவது கஷ்டம்தான். எனினும் முடிவில் அவர்கள் அவசியமானவர்களே. இல்லாவிடில் நாம் இங்கிருக்க மாட்டோம். இது ஒரு தடுமாற்றம். நான் மனதில் கொண்டிருந்தது ஒரு கட்டளையாகும். மேன்மையாக இராதே, அது நாட்டை பாழாக்குகிறது என்று தாத்தா சொன்னார். மேன்மை என்பது என்ன என்று கேட்டேன். நல்லது, அது பல விஷயங்களை குறிக்கும். உயர்குலத்தில் உதித்தவன் என்று அது பொருள்படும். அதாவது அவன் ஒரு மேன்மகன். அதாவது அவனுடைய அப்பா போதுமான பணம் வைத்திருப்பதால் தன் கைகளை உழைப்பில் ஈடுபடுத்த வேண்டாத நிலை பெற்ற ஒருவன். அது ஒரு பகுதி அரசியலாலும் ஒரு பகுதி பரம்பரையாகவும் ஏகப்பட்டது. யார் எதை அடைந்துள்ளனர், அடுத்தவனை விட சதுப்பில் அதிகமான பன்றிகள் பெற்றிருப்பது என்பதாலும் ஏற்பட்டது.
பிறகு அது ஒரு தனித்த மனநிலைக்கு வீச்சு பெற்றுவிட்டது. ஒரு சிலர் தங்கள் அதிகமான பன்றிகளை வைத்திருப்பதால் மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று எண்ணலாயினர். உடனே அவர்கள் முகத்தில் ஒரு கடுமையான தோற்றம் பரவியது. தங்களைப் போல் மேன்மை பெறாத மக்களை திருத்த வேண்டும் என்று துடிப்பும் அவர்களுக்கு ஏற்பட்டது. போக போக எவனாவது ஒருவன், அதாவது மேன்மை பெறாத எவனோ ஒருவன் அவர்களை சுடுகிறான். அத்துடன் அது பன்றிகளின் நிலைக்கு இறங்கி விடுகிறது. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? இல்லை, நான் அவ்வளவு மேன்மை பெறவில்லை. வருந்துவதற்குரிய இரண்டு பழக்கங்களை நீ என்னிடமிருந்து கற்றுக்கொண்டாய் என்று நான் உணர்கிறேன். என்னை போல் வார்த்தைகளை உபயோகிப்பது ஒன்று, மற்றது அவ்வப்பொழுது மிகவும் யோக்கியமாக நடந்து கொள்வது. இதனால் உனக்கு நண்பர்கள் ஏற்பட மாட்டார்கள். ஆயினும் தகுதியற்ற மேன்மை பெறுகிறாய் என்ற காரணத்துக்காக சுடப்படுவதிலிருந்து இது உன்னை காப்பாற்றிவிடும். இதனால் நீ அலுப்படுகிறாயா என்றார் அவர். ஆம், மிகவும் உண்மையாக சொல்வதனால் நீ என்னை நாக்ஸ் பண்ணைக்கும் ஷாலட்டுக்கும் இடையே ஓர் இடத்தில் விட்டுவிட்டாய், லாக்கோட் ஃபாலி அருகே என்பேன். நான் அறிய வேண்டும் என்ற விருப்பத்தை தூண்டும் ஒரு மனிதர் அவர். நீரோடை அருகே அவருக்கு ஒரு வீடு இருக்கிறது. தனது சொந்த படகில் போய் கடலை பார்க்க வேண்டும் என்று துடிப்பும் இருக்கிறது. ஆகவே அவர் ஒரு படகு கட்டுவதில் பல வருஷங்களை செலவிடுகிறார். அது வெகு அழகாக அமைகிறது. ஆனால் ஓடை மீதுள்ள பாலத்தின் அடியில் புக முடியாத அளவு பெரியதாக இருக்கிறது. மேலும் அதனுள் ஏகப்பட்ட தண்ணீர் ஏறுகிறது. எனவே அவர் அழியா புகழ் பெற்று விடுகிறார். எல்லோரும் அந்த ஓடைக்கு லாக்கோட்ஸ் ஃபாலி என்று பெயரிட்டார்கள். இத்தகைய விஷயங்களால் தான் புகழ் நிர்மாணிக்கப்படுகிறது என்று கூறி தாத்தா பெருமூச்செறிந்தார். இதை நாம் எப்படி ஆரம்பித்தோம் என்று கேட்டேன். நிஜமாக நான் அறியேன் என்று தாத்தா பதிலளித்தார். விவகாரத்துக்கு உதவாத ஒரு கேள்வியை கேட்டதாக நினைக்கிறேன். அதற்கு மிகவும் சொற்பமான பதிலே நன்னயம் பற்றியும் அதுபோலவும் ஏதோ சிறிது கிடைத்தது. நீ மாடி அறைக்கு பதுங்கிச் சென்று உன் பாட்டி கண்ணில் படாமல் இருக்க சிரத்தை எடுத்துக்கொண்டு நமது மீன்பிடிப்பு ஜாமான்களை தூக்கி வர வேண்டும். இதை செய்வாயா? சரி ஐயா, நான் விரும்புவது அதுதான். மூத்தவர்களிடம் சரி ஐயா என்று சொல்லும் இனிய வினயமுள்ள பையன்தான் வேறு பல பையன்கள் இல்லை ஐயா, நான் ஞாயிற்று பள்ளிக்கு போக வேண்டும் என்று சொல்வார்கள் என்றார் தாத்தா.
இன்று ஞாயிற்றுக்கிழமை, உனக்கு அது தெரியும் என்று நான் நினைவுபடுத்தினேன். நாம் நமது சீட்டுகளை ஒழுங்காக ஆடினால் சாப்பாட்டு நேரத்துக்கு வீடு திரும்ப முடியும். சர்ச்சுக்குப் போனோம் என்று மிஸ் லாட்டியிடம் சொல்லிவிடலாம். எனது எச்சரிக்கைகளும் மேலாக மேன்மையோடு இருப்பது, அதிலும் முக்கியமாக மீன் கவ்வ வரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் விசேஷமான நடைமுறை மதிப்பு உடையதுதான் என்று கூறி தாத்தா கண் சிமிட்டினார். நாம் அகப்பட்டுக் கொண்டால் முந்தைய வட கரோலினா சமாதிகளின் புதைபொருள் முக்கியத்துவத்தை ஆராய இடுகாட்டுக்குப் போனோம் என்று அவளிடம் சொல்ல முடியும் என்றார். தாத்தா.